டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
For appointments, triple nine four two double four triple one, triple nine four two double one triple six.
திருமண வைபவங்களுக்கான பிரத்யேக பட்டுப்புடவை collections Thillai wedding silks, K V P theatre road, Ilampillai, Salem.
Title sponsor doctor Srivarma Ayurveda, powered by Thillai wedding silks Salem.
துலாம் ராசி குரு பெயர்ச்சி. அஷ்டமத்தில் இருந்த குரு ஒன்பதுக்கு வரார். அஷ்டமத்தில் குரு இருந்தனால உங்களுக்கு ஒன்றும் பெரிய கஷ்டம்லாம் கிடையாது. மூணுக்கு ஆறுக்குரிய குரு எட்டில் இருக்கிறது உங்களுக்கு யோகமாக தான் இருந்திருக்கும். இப்போ ஒம்போதில் வர்றார், அதனால் இன்னும் நல்லது பண்ணுவார். இதுதான் அதனுடைய தாத்விகம். தென்குடி திட்டை ராஜகுருவை தரிசனம் செய்வது அற்புதமான அமைப்பு. பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் சூப்பர் டூப்பராக இருக்கும். பெண்களுக்கு யோகத்தையும் அனுகூலத்தையும் துளாராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். இளம் வயதை சார்ந்த துளாராசிக்காரர்களுக்கு திருமண அமைப்பு, காதல் அமைப்பு, படிப்பு அமைப்பு, தொழில் அமைப்பெல்லாம் ஏற்றம் பெறும். உள்ளூர் வெளியூர் ஞான மார்க்க பயணங்கள், தெய்வீக பயணங்கள், காசி யாத்திரையிலிருந்து எல்லா மலைக்கோயில் யாத்திரைகளெல்லாம் செய்து முடிப்பீர்கள். மனதிலிருந்து இனம் புரியாத ஒரு பயம் போகும். டக்கு டக்குன்னு நீண்ட நாட்களாக வீடு நிலம் வாங்குறது போன்ற சுபகாரியங்கள், சுப செலவுகள்லாம் அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். பெற்றோர் பெரியோருடைய தேகாரோக்கியத்தை ரொம்ப கவனமாக பார்த்து கொள்ளக்கூடிய காலகட்டம் ஒன்பதில் குரு வரக்கூடிய காலகட்டம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பெற்றோர்களுக்கு தேகாரோக்கியத்தில் எதாவது இருந்தால் நீங்களே டோலோ மாத்திரை போட்டு கொடுக்கறதெல்லாம் கூடவே கூடாது. நல்ல மருத்துவரை, ஃபேமிலி டாக்டரை பார்த்து கொள்ளுங்கள். மிக மிக முக்கியம். ஜோசியர் சொல்கிற கோயிலுக்கு போயிட்டனால நல்லா ஆகிடும் நம்பினீங்கன்னா பிரச்சனை ஆகிடும். அதனால் ரொம்ப ரொம்ப தேகாரோக்கியம் பெற்றோர் பெரியோருடைய உங்களுடைய தேகாரோக்கியத்தில் வயிற்று உபத்திரமும் அலர்ஜிக்கு விஷயத்திலும் பாதத்திலும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். துலா ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக எல்லா விதத்திலும் தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். எல்லாவற்றிலும் சமாளிக்கலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும். பெண்களாக இருந்தாலும் கண்டிப்பாக உத்தியோகத்திலிருந்து இறங்கி நிறைய தனி தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். மிகப்பெரிய வெற்றிகளை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஆறாம் இடத்தில் ஏற்கனவே சனி உங்களை பக்கபலமாக இன்னும் ரெண்டரை ஆண்டு காலம் உங்களை காப்பாற்றப் போகிறார். யோசிச்சு கொண்டே இருந்து இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, அப்படி செய்யலாமா, இப்படி போகலாமா, சினிமா பார்த்துக்கணும், ட்ராமா பார்த்துக்கணும், சீரியல் பார்த்துக்கணும், நல்ல நேரத்தை வீணடிக்காதீர்கள். மனதை பட்டதை தைரியமாக செய்யுங்கள். யாரிடத்திலும் ஒப்பீனியன் வாங்கி கொண்டு நேரத்தை வீணடிக்காதீர்கள். நல்ல காலகட்டம். ஒன்பதில் குரு இனி ஒரு வாட்டி வர வேண்டும் என்றால் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை தான் வரும். எனவே நல்ல நேரத்தை உபயோகப்படுத்திக் கொள்வது, சுபிட்சத்துக்கு உபயோகப்படுத்திக் கொள்வது புத்திசாலித்தனம்.
இந்த குரு பெயர்ச்சி அடுத்து துலாம் ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்றத தான் பார்க்க போறோம். டாக்டர் வித்யா கார்த்திக் அவர்கள்.
துலா ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை பாக்கியத்தில் குரு, வேற என்ன வேணும்? சூப்பரா இருக்க போது சுப்ரீம் பவர் எனர்ஜியை ரிசீவ் பண்ண போறீங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
ஒரே வார்த்தை சொல்ல ஆல்ரவுண்டர் ஆக போறீங்க. பயங்கரமான கான்ஃபிடென்ட் இன்க்ரீஸ் ஆக போகுது, will power increase ஆக போகுது. கிட்டத்தட்ட மூன்றாம் இடத்திற்கு குருவுடைய பார்வை, திட்டமிடல் எக்ஸ்ட்ராடினரியா இருக்க போகுது. நிறைய இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணிக்க போறீங்க. அதன் மூலமாக ஒரு அனுகூலம், அதன் மூலமான ஒரு ஆதாயம், இதெல்லாமே கிடைக்க போகுது. நிறைய பேருக்கு ப்ரமோஷன் கிடைக்க போகுது, வேலை கிடைக்க போகுது, தெய்வ கடாட்சம் கிடைக்க போகுது, தெய்வ அனுகூலம். ஏன்னா பாக்கியத்தை கொடுக்குற இடத்துல குரு உட்கார்ந்துருக்காரு. அதுவும் அவர் காலபுருஷனுக்கு பாக்யாதிபதி வேற. சோ பாக்யாதிபதி பாக்கிய இடத்துல உட்கார்ந்துருக்கிறது அப்படின்றத தாண்டி வேற என்ன வேணும் துளாராசிக்காரங்களுக்கு? இருக்கிற எல்லா ராசிலையுமே வந்து ரொம்ப சூப்பர் எக்ஸ்ட்ராடனரியா இருக்கக்கூடிய ராசி இந்த தடவை வந்து குரு பெயர்ச்சியில துளாராசிக்காரங்க தான். எல்லாமே நல்லா இருக்கு. இங்க சனியோட டிரான்சிட்டும் நல்லா இருக்கு, ராகு கேது பயிற்சியும் நல்லா இருக்கு, குரு பயிற்சியும் வந்து அல்டிமேட்டா இருக்கு. கிட்டத்தட்ட ஒன்று மூன்று ஐந்து இடங்கள்லாம் இயங்க போகிறது, ஒன்பதாம் இடம் இயங்க போகிறது. நிறைய பேருக்கு காதல் இனிக்க போகுது, ரொமான்ஸ் அதிகரிக்க போகுதுன்னு சொல்லலாம். நிறைய பேர் போய் ப்ரப்போஸ் பண்ண போறீங்க. சூப்பரா இருக்க போகுது துலா ராசிக்காரர்களுக்கு. இது வரைக்கும் வேலை கிடைக்கவில்லை என்று நினைத்த அத்துணை துலா ராசிக்காரங்களுக்கும் வேலை கிடைக்க போகுது. அப்புறம் பாத்துக்கலாம் அப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்லி தள்ளி போட்ட துலா ராசிக்காரங்களா இனிமே குரு கீ கொடுக்க போறாரு. அங்கிருந்து பயங்கரமா எனக்கெல்லாம் டைமே இல்லை உங்கள்கிட்ட பேசுறதுக்கு அப்படின்ற மாதிரி நீங்க வந்து வேலை வேலை வேலைன்னு ஓட போறீங்க. அதன் மூலமான ஒரு வருமானம் ஈட்ட போறீங்க, புதிய தொழில் தொடங்க போகிறீர்கள். நண்பர்களுடைய உதவியின் மூலமாக உங்களுக்கு ஆகச்சிறந்த முன்னேற்றம் அப்படின்றது கண்டிப்பாக துளாராசிக்காரர்களுக்கு இருக்கு. பொன் பொருள் சேர்க்கை இருக்க போகுது. வீட்டுல ஒரு சுபகாரியம் நடக்க போகுது. துளாராசிக்காரர்கள் நீங்களா இருந்தாலுமே உங்களுக்கு கல்யாணம் நடக்க போகுது, இல்ல வீட்டுல இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் கைகூடி வருதல், அதெல்லாமே நிகழப்போகிறது. மங்களங்கள் அனைத்துமே வரக்கூடிய காலகட்டமா தான் இருக்கு. நிறைய பேர் குலதெய்வத்துடைய கோவிலுக்கு போயிட்டு வர்றது, குலதெய்வத்துடைய கடாட்சம் கிடைக்கிறதெல்லாம் கிடைக்க போகுது. கிட்டத்தட்ட உங்களுடைய கலை சம்பந்தப்பட்டு யாரெல்லாம் படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அவங்க எல்லாம் வந்து அதுல ஜொலிக்க போறீங்க. யாரெல்லாம் கேமரா ஃபீல்ட்ல இருக்கீங்களோ, யாரெல்லாம் திரைத்துறையில் இருக்கிறீர்களோ, யாரெல்லாம் நிதி சார்ந்த பணியில் இருக்கிறீர்களோ, யாரெல்லாம் வந்து வாக்கால் பிழைக்கக்கூடிய தொழில் செய்கிறோ, அத்தனை பேருக்கும் மிகச்சிறந்த முன்னேற்றம் அப்படின்றது துளாராசிக்காரன் காத்திருக்கு. நெகட்டிவா சொல்ற மாதிரி ஒண்ணுமே இல்லை. ஹெல்த் மட்டும் கொஞ்சம் கண்டிப்பா பாத்துக்கணும். கொஞ்சம் வயிறு வயிறு சம்பந்தப்பட்ட இடங்களை பாத்துக்கணும். ஏன்னா ராகு குரு சேரும்போது வயிற்றுல கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் கொடுப்பாரு. அந்த இடத்த பாத்துக்கிட்டீங்கனாலே போதும், துளாராசிக்காரங்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலகட்டமாக கண்டிப்பாக இருக்கிறது.
காதல்ல ஆரம்பிச்சு மிக சிறப்பான பாசிட்டிவ் வார்த்தைகளா வந்து துலாம் ராசிக்கு ஆரம்பிச்சிருக்காங்க திரு மணி முருகேசன் அவர்கள். நீங்க சொல்லுங்க, உங்க பார்வையில இந்த குரு பெயர்ச்சி பலன் துலாம் ராசிக்கு.
பொதுவாகவே துலாம் ராசிக்காரங்களை பொறுத்தவரை ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்து கால்குலேட்டடாக தான் இருப்பாங்க. எந்த விஷயத்தை எப்படி பண்ணணும், எப்படி செய்யணும், யார் நல்லவங்க கெட்டவங்க எல்லாமே கால்குலேட் பண்ணி தான் வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இது நாள் வரலும் வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் எப்படி இருந்துச்சுன்னு தெரியாது நமக்கு. ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் குலதெய்வத்தினுடைய பரிபூர்ண அனுகிரகமும் பெரியோர்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதமும் அவங்களுக்கு கிடைக்க போகுது. இனி அவங்க செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்துலேயுமே வந்து பிரபஞ்சத்தினுடைய ஆசீர்வாதமும் பெரியோர்களுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கிறதுனால அவங்க செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே மிகப்பெரிய வெற்றியான செயல்களாக இருக்கும். புதிய வீடு கட்டணும்னு முயற்சி பண்ணக்கூடியவங்க, வீடு வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செய்யக்கூடிய காலகட்டமாக தான் இது அமைஞ்சிருக்குது. இது மாதிரி இவங்க வந்து எந்தெந்த விஷயங்கள்லாம் இது நாள் வரல முயற்சி பண்ணி சோர்ந்து போய் உட்காந்துருந்தாங்களோ அந்த விஷயங்கள்லாம் மீண்டும் வந்து தளர்ச்சி டெவலப் ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. அவங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாத்துக்குமே ரூட் வந்து ரொம்ப கிளியராக இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைச்சாங்க அப்படின்னா குரு சப்போர்ட் பண்ணுறதுனால ஆட்டோமேட்டிக்காக அந்த விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். அதே சமயத்தில் இவங்களுடைய முயற்சிகள் இருந்த தடைகள் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக விலகிறதுக்கு ஆரம்பிச்சிடும். குலதெய்வ கோயிலுக்கு இதுவரையிலும் போக முடியாதவங்க ஆட்டோமேட்டிக்காக போகிறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. பெரியோர்களுடைய கோபத்துக்கு ஆளானவங்க இதுக்கு மேலே கோபங்கள் தணிஞ்சு அவங்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். எல்லா செயல்கள்லையும் மிகப்பெரிய வெற்றியாளராக வரக்கூடிய காலகட்டமாக தான் இந்த குரு குரு பெயர்ச்சியாகப்பட்டது இருக்கப்படுது. துலாம் ராசிக்காரர்கள் பொறுத்தவரையிலுமே அவங்க செய்யக்கூடிய அனைத்து செயல்களுமே வந்து பிரபஞ்சத்தினுடைய ஆசீர்வாதமும் குலதெய்வத்தின் அனுகிரகமும் பரிபூர்ணமாக இருக்கும் அப்படிங்கிறத உண்மை.
இந்த குரு பெயர்ச்சி பலன் துலாத்துக்கு எப்படி இருக்குன்னு திரு முகுந்தன் முரளி அவர்கள்.
எதையுமே முன்கூட்டியே, அதாவது பார்த்த உடனே கணித்து யூகித்து சொல்லக்கூடிய ஒரு வல்லமை திறமைகள் கொண்ட துலாம் ராசி நேயர்களே, இந்த குரு பயிற்சி உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வந்து சிறப்பு பார்வையாக உங்க ராசியை பார்க்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு தன்மை. அடுத்ததாக உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு அமைப்பாற்றல். அதே மாதிரி உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்தையும் பார்க்கிறார். அப்ப இந்த ராசியினுடைய அடிப்படையில எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்க தொட்டது தொடங்கும் நல்ல ஒரு முன்னேற்ற பாதைகளுக்கு வளர்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டங்களாக தான் இந்த நேரத்தில் அமைய இருக்கின்றது. குறிப்பா சொல்ல போனா இந்த துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக ஒரு டூ வீலர் வாங்கணுன்ற ஒரு ஆசைகள் இருந்திருக்கும். பழைய வண்டியை வச்சுட்டு புது வண்டி வாங்க முடியலன்னு அதெல்லாம் இந்த நேரத்தில் நிறைவேற்றி கொடுக்கும். டூ வீலர் வச்சுட்டு இருக்கிறவங்க நான்கு சக்கர வாகனம் வாங்கணுன்ற ஒரு ஆசையில் இருந்திருக்கும் நீண்ட நாட்களாக, அதெல்லாம் நிறைவேற்றி கொடுக்கும். பூமி, மனை, இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்த சகலமும் இந்த நேரத்தில் உங்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சியில் அனைத்துமே வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாற்றலாக தான் உருவாக போக இருக்கின்றது. அதே நேரத்தில் நிறைய முயற்சிகள் எடுத்திருப்பீங்க. உங்க முயற்சி உங்க திறமைகள்லாம் வெளியே தெரியாமல் இருந்திருக்கு. இதெல்லாம் இந்த நேரத்தில் உங்க திறமைகள் வெளி உலகத்துக்கு வரப்போகுது. நிறைய பாராட்டுகள் உங்களுக்கு கிடைக்க போக இருக்கின்றது. உங்களுடைய திறமையை பாராட்டி பதவி உயர்வு, சம்பள உயர்வு, கௌரவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக தான் இந்த ஆண்டுகள் உங்களுக்கு அமைய போக இருக்கின்றது. நீண்ட நாட்களாக வம்ச விருத்திக்கான ஆண் குழந்தை இல்லையே அப்படின்ற ஒரு தவம் இருந்திருப்பீங்க. அப்படியாப்பட்ட நபர்களுக்கும் ஆண் குழந்தை பிறக்க போகுது. நீண்ட நாட்களாக புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திரபாக்கியமும் கிடைக்க போயிருக்கின்றது. சொத்து, பூர்வீக சொத்துல நிறைய சிக்கல் பிரச்சனை இருக்கும், இல்லை பாகப்பிரிவுகள் பிரியாமல் இருந்திருக்கும். அதெல்லாம் பிரித்து இந்த நேரத்தில் மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். பூர்வீகத்தினால நிலையான ஒரு வருமானத்தை பெருகக்கூடிய ஒரு அமைப்பாற்றலும் பூமி, மனை, இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்தின் மூலமாக பல மடங்கு செல்வங்கள் பெருகக்கூடிய ஒரு அமைப்பாற்றலாக இந்த நேரத்தில் உங்களுக்கு அமைய போக இருக்கின்றது. திருப்பதி ஏழுமலையான் தரிசனம் உங்க வாழ்க்கைக்கு பல வகையில முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லும்.
நம்பிக்கை நிறைந்திருக்கக்கூடிய ராசியாக இந்த துலாம் ராசி அமைய இருக்கின்றது இந்த குரு பெயர்ச்சியில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மனம் நிறைந்த வாழ்த்துக்கள்.